நம்முடைய பாரத பிரதமர் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின அன்னைக்கு வந்து சொன்னாங்க, அதாவது தீபாவளிக்கு வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மிகப்பெரிய பரிசு காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியர்களுக்கு கண்டிப்பாக கொண்டாட்டம் தான். ஏன்னா நவராத்திரி முடிஞ்ச உடனே தீபாவளி வந்து எல்லா வியாபாரிகளுக்கும் வந்து நல்ல வியாபாரம் பெறும். முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர், விவசாயத்துக்கு தான் வந்து அதிகமாக சலுகைகள் வந்துட்டு. நம்முடைய பாரத பிரதமர் நேரு அவர்கள் வாழ்ந்த வீட்டை இன்னைக்கு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிருக்காங்க. பீனா ராணி அண்ட் ராஜ்குமார் கக்கர் இவங்க வந்து ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு அரச பரம்பரை சேர்ந்தவங்க. இவங்க தான் இந்த இந்த பங்களா கட்டப்பட்ட காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பதுக்கு இடையில வந்து நேரு அவர்கள் இருந்த வீட்டை வந்து ஒரு இந்தியர் வாங்குறது வந்து கண்டிப்பாக நமக்கு பெருமையான விஷயம்தான். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய பாரத பிரதமர் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின அன்னைக்கு வந்து சொன்னாங்க, அதாவது தீபாவளிக்கு வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மிகப்பெரிய பரிசு காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா ஜிஎஸ்டியில வந்து மாறுதல்கள் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எப்ப பார்த்தாலும் மாநிலங்களுக்கு வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து எப்பயுமே ஜிஎஸ்டி போகும். நம்மளே பார்த்துருப்போம், கடைகள்ல வந்து பில்லு வாங்கும்போது central G S T and state G S T அப்படின்னு சொல்லி இது இரண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. இப்ப ஸ்டேட் ஜிஎஸ்டிக்கு வர்ற மாதிரி எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் வரும். ஆனா அதை வந்து மக்கள்கிட்டயே தெரியப்படுத்தாம எல்லா ஜிஎஸ்டி வாங்கி அதாவது மோடி வச்சுக்கிட்டாரு மோடி வச்சுக்கிட்டாருன்னு சொல்லி அவர் மேலேயே சொல்லி குற்றச்சாட்டை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டியை உங்களுக்கு திரும்ப கொடுத்துரும். ஆனா அதையெல்லாம் மக்கள்கிட்ட வெளிப்படுத்தாம மக்களை வந்து குழப்பி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த முறை பார்த்தோம்னா ஜிஎஸ்டியில வந்து மாறுதல் கொண்டு வரும் சொன்ன உடனேவும் பாஜக ஆளாத மாநிலங்கள், குறிப்பாக பார்த்தோம்னா ஹிமாச்சல், கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா இந்த மாநிலங்கள்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பயம். அதாவது ஜிஎஸ்டியில மாறுதல் பண்ணிட்டாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய அந்த ஜிஎஸ்டி வருமானம் குறைஞ்சிரும், அதை வந்து எங்களால வந்து பேலன்ஸ் பண்ண முடியாது, சரி கட்ட முடியாது, அதனால வந்து நீங்க யோசிச்சு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தங்கம் தென்னரசு அவர்கள் கூட இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, என்னடா இது வரைக்கும் ஜிஎஸ்டினால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பலனும் இல்லை, எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே எடுத்துக்கிருச்சு, மோடி எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டா பாடுனீங்க. இன்னைக்கு என்னடா ஜிஎஸ்டியில வந்து மாறுதல் கொண்டு வராதீங்க, எங்களுடைய நிதி வருவாய் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. இப்ப பார்த்தோம்னா இந்த மாதம் இருபத்தி இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி ஆரம்பிக்குது. இந்தியர்களுக்கு கண்டிப்பாக கொண்டாட்டம் தான். ஏன்னா நவராத்திரி முடிஞ்ச உடனே தீபாவளி வந்துடும். எல்லா வியாபாரிகளுக்கும் வந்து நல்ல வியாபாரம் பெருகும், நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க தீபாவளி உலகம் முழுவதுமே.
இந்த முறை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐந்து முதல் இருபத்தி எட்டு சதவிகிதம் வரை ஜிஎஸ்டியை வந்து குறைச்சிருக்காங்க. முக்கியமான பொருட்கள் சொல்லி பார்த்தோம்னா, அதாவது எஃப்எம்ஜி செக்டார்ஸ்ன்னு அப்படி சொல்லுவாங்க. நம் தினசரி பயன்படுத்தும் பொருட்களுக்கு மீதான வரி வந்து ஐந்து சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம் வந்து குறைச்சிருக்காங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா hair oil, paste, biscuit, cake இந்த வகைகள், அது மாதிரி பிளேடு எல்லாமே வந்து நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ற பொருட்கள் பார்த்தோம் எல்லாத்துலயுமே வந்து ஐந்துல இருந்து பதினெட்டு சதவீதம் வந்து குறைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ், அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ், இதுக்கு வந்து பதினெட்டு சதவீதம் வந்து இது வரைக்கும் டாக்ஸ் போட்டிருந்தது, அதையுமே வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. நம்ம வந்து நம்ம ஹெல்த்தை வந்து கேர் பண்ணிக்கிறோம், நமக்கு பிறகு நம்ம ஹஸ்பண்டோ ஒய்ஃப்கோ வந்து ஒரு பிடிமானம் வேண்டும், அவங்க வந்து ஒரு பென்ஷன்தாரராக இல்லாம இருப்பாங்க, அது வந்துச்சுன்னா அவங்களுக்கு பிரயோஜனப்படும் சொல்லிட்டு அவங்க இப்ப இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறாங்க. குறிப்பாக இப்ப எல்லாருமே பார்த்தோம்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மோடி ஸ்கீம்லேயே வந்து வருஷத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து இன்சூரன்ஸ் தர்றாங்க. அது போக இப்ப பிரைவேட்டாவுமே வந்து நம்ம கவர்மெண்ட் மூலமா வர்றதுலயுமே வந்து எயிட்டீன் பர்சன்ட் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர், விவசாயத்துக்கு தான் வந்து அதிகமாக சலுகைகள் வந்திருக்கு ஜிஎஸ்டியில. அதுல குறிப்பா பார்த்தோம்னா அரிசி, கோதுமை, ஆஹ் சாமை, வரகு, கேப்பை இந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து வரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதப்படுத்தப்படாத தானியங்கள், பருப்பு வகைகள், இன்னும் பார்த்தோம்னா பழங்கள், அது மாதிரி பார்த்தோம்னா கறி வகைகள், அதாவது பேக்கி பேக்கிங் பண்ணாத கறி வகை. இப்ப நார்மலாவே நமக்கு கடையில போய் கறி வாங்குறோம் இல்லையா, அந்த கறியினுடைய விலை வந்து கண்டிப்பாக குறையணும். ஏன்னா அதே மாதிரிதான் மீன் இப்ப வந்து பேக் பண்ணி வெளிநாடு போறது வந்து இதுல சேர்க்கவே இல்லை. நம்ம ரொட்டீனா நார்மல் லைஃப்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களுக்கு தான் வந்து இந்த வரி விலக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தோம்னா காபி கொட்டைகள், அதாவது பதப்படுத்தப்படாத தேயிலை தூள், அப்புறம் வந்து கோழி வளர்க்கும் தீவனம், மா ஆடு மாடு வளர்க்கறதுக்கு தீவனங்கள், மீன் வளர்க்கறதுக்கு உண்டான தீவனங்கள், இது இந்த ரசாயனம் அல்லாத இயற்கை உரங்களுக்குமே வந்து வரி விதிப்பு கொடுத்துருக்காங்க. இல்ல அதிகமா பார்த்தோம்னா பால் பொருட்களுக்கு வந்து நிறைய இருக்கு. மோர், லஸ்ஸி, நம்ம சைடு வந்து அதிகமா நம்ம லஸ்ஸி மோர் நமக்கு பழக்கம் இல்லை. பட் நார்த் இந்தியன்ஸ் வந்து லஸ்ஸி வந்து ரொம்ப லைக் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி மோர் வந்து சாப்பிட்ட உடனே வந்து மோர் நம்ம ஊர் மோர் மாதிரி இருக்காது. அந்த பேக் பண்ண மோர்லேயே பார்த்தோம்னா அதுல வந்து ஜீரகம், கொத்தமல்லி, இஞ்சி அதெல்லாம் போட்டு பேக் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப திக்காவும் இருக்கும். அந்த பக்கம் இருக்க லஸ்ஸி இதெல்லாம் பார்த்தோம்னா நல்லா திக்கா இருக்கும். அதுக்குமே வந்து வரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பீகார்ல எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு ஒரு பேஸ் பண்ணி போட்ட சொல்ற மாதிரியுமே இருக்கு. ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து இப்ப தீபாவளிக்கு பிறகு அங்க எலெக்ஷன் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அப்படி வந்தாங்கன்னா இந்த விவசாயத்துக்கு உண்டான அதிகமான சலுகைகள் வந்து பீகாருக்கு நல்ல விதமாகவே பொருந்தும். அது காரணம் கேட்டோம்னா அங்க அதிகமான விவசாயிகள். முதல்ல வந்து ரவுடியிசம் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு அங்க இருக்கும் பசங்க வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து அடிதடிக்கு போறதில்ல, கலாட்டா பண்ண போறதில்ல, பெரிய பெரிய தாதாக்கள் பின்னாடி போகாம பிள்ளைங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இது வந்து ஒரு நல்ல மாற்றம். இப்ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்ப கூட எம்பிஎஸ் பிலிம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர் இருக்காங்க. வெறும் ஷார்ட்ஸ் மட்டும்தான் அந்த பசங்க போடுவாங்க. அந்த பசங்க வந்து எப்படி காங்கிரஸ் இருக்கும்போது பீகார் எப்படி இருந்ததோ, இன்னைக்கு மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து டெவலப் ஆயிருக்கு. இந்த மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு பீகாரினுடைய நிலைமை, பீகாரிகளுடைய நிலைமை எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போடுவாங்க. அந்த யூடியூப் எல்லாமே வந்து நல்லா இருக்கும், ரொம்ப வந்து நேச்சுரலா இருக்கும், எந்த விதமா ஒரு டிராமாட்டிக்கலாவே இருக்காது. நம்ம வீட்டுல பேசிக்கிற மாதிரி, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிற மாதிரி அந்த யூடியூப் எல்லாம் இருக்கும். அந்த விதமாக இந்த இப்ப கொடுத்துருக்க இந்த ஜிஎஸ்டியினுடைய வரிகள் வந்து குறைக்கப்பட்டது வந்து நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா விவசாயத்திற்கு யூஸ் பண்ணக்கூடிய கருவிகள், அருவா, அதே மாதிரி இந்த கொத்துன்னு சொல்லுவாங்க அது, மம்பட்டி, கம்பி, கடப்பாறை, இந்த மாதிரி அதாவது விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய கருவிகள் எல்லாத்தினுடைய அந்த டாக்ஸுமே வந்து குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவசாயிகள் கருவிகள் மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகள் யூஸ் பண்ணக்கூடிய காதுக்கு வைக்கும் கருவிகளாகட்டும், அவங்க மாற்றுத்திறனாளிகள் யூஸ் பண்ணக்கூடிய மற்ற கருவிகள், அந்த தள்ளுவண்டி ஆகட்டும், மற்ற கையில தூக்கிட்டு போற கம்பிகளாகட்டும், இதுகள் எல்லாமே வந்து அதிகமாக வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலேயே வந்து குறைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமா பார்த்தோம்னா ஜவுளித்துறையில வந்து கண்டிப்பாக இந்த முறை வந்து ஒரு நல்ல நல்ல வளர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். இந்த முறை பார்த்தோம்னா கைத்தறி பொருட்கள், கைத்தறி நூல்கள், கைத்தறி சம்பந்தப்பட்ட எல்லா மூலப்பொருட்களுமே வந்து ஜிஎஸ்டியில வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த மூலப்பொருட்கள் சொல்லும்போது நமக்கு நூல் வகைகள், பாரம்பரிய பட்டுகள், அந்த பட்டு துணிகளுக்கு உண்டான கச்சா பொருட்கள், அந்த மூலப்பொருட்கள், அதே மாதிரி பட்டை வந்து ரெடி பண்ணி கொண்டு வரும்போது வரும் கழிவுகளுக்கு, இதுகளுக்கு எல்லாமே வந்து ஜிஎஸ்டியில வந்து ஒரு மாறுதல் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பேப்பர்கள், நியூஸ் பேப்பர், புக்ஸ், இது எல்லாமே இப்போ யாரும் பெரும்பாலும் வந்து யாரும் நியூஸ் பா படிக்கிறது இல்லை, பேப்பர்ல படிக்கிறது ரொம்ப ரேரா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து உடனே உடனே எந்த விஷயமாக இருந்தாலுமே வந்து நம்ம லைவ் அப்டேட் வந்து மொபைல்லே பார்த்துடுறோம். அதனால வந்து யாரும் இப்போ அந்த அளவுக்கு வந்து புக்ஸ் படிக்கிற பழக்கங்கள் எல்லாமே வந்து மக்கள்கிட்ட வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா ஸ்டாம்ப் பேப்பர்ஸ், இப்போ வந்து முத்திரைத்தாள்கள் வல்ல எல்லா அதனுடைய ரேட்டுகள் எல்லாமே வந்து குறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த முத்திரைத்தாள்னு சொல்லும்போது இந்த பத்திரப்பதிவு துறையில வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலேயே வந்து அந்த ஸ்டாம்ப் பேப்பர்ஸினுடைய ரேட் எல்லாமே அதிகமாக இருக்கு. இந்த முறை இந்த ஜிஎஸ்டி மூலமாக கண்டிப்பாக குறைக்கணும், அதுதான். ஆனா குறைக்க மாட்டாங்க. இது வரைக்கும் இப்ப நம்ம இவ்வளவு விஷயங்கள் சொல்றோம், காய்கறிகள், பழங்கள், அதே மாதிரி பார்த்தோம்னா விதைகள், நடவு செய்யக்கூடிய விதைகள், இது ஃபுல்லாவே வந்து ஆர்கானிக்காக இருக்கும் விதைகளுக்கு வந்து ஜிஎஸ்டி ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க. இப்ப இயற்கை விவசாயத்துக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. இப்ப அமெரிக்கா வந்து மரபணு மாற்றப்பட்ட விதைகளை வந்து இந்தியாவுல விற்கணும் அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய பாரத பிரதமர் வந்து அதை அந்த விஷயத்தை ஏத்துக்காம இயற்கையான விஷய விதைகளுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு பேக்ரவுண்ட்ல அவர் வந்துட்டார். இப்ப பீகார் மக்கள்கிட்ட எல்லாம் போய் அங்க நிறைய பத்திரிகைக்காரவங்க போய் பேட்டி கேட்கும் போது அங்க விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கும் விவசாயிகள் வந்து ரொம்ப பிரமாதமா பேசுறாங்க. அதாவது வந்து உங்களுக்கு இந்த மோடி வந்து இப்ப பதினோரு வருஷம் ஆச்சு, உங்களுக்கு வந்து ஏதாவது சலிப்பு தட்டுதா, உங்களுக்கு ஏதாவது மாற்றம் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிறைய மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க. வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. விவசாயத்துல வந்து ஒரு நல்ல மாறுதல்கள் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப அங்க நாங்க விளைவிக்கும் பொருட்களை வந்து நாங்க ஏற்றுமதி செய்யறோம். இதற்கு முன்னாடி வந்து எங்களுக்கு எல்லாம் என்னன்னே தெரியாது. அதே மாதிரி இந்த ஃப்ரீ அக்கௌண்ட் வந்து ஒரு பெருமையா பேசுனாங்க. எங்களால வந்து பேங்க்ல நாங்களாம் அக்கௌண்ட்டே எங்களுக்கெல்லாம் இல்லாம இருந்துச்சு. இவர் பாருங்க காசே இல்லாம பேங்க்ல அக்கௌண்ட்டை ஓபன் பண்ண வச்சாரு. அக்கௌண்ட்ல ஓபன் பண்ண வச்சாரு, வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் போடுறாரு அப்படின்னு. ஏன்னா பீகார் மக்கள் வந்து மிகவும் நம்மள மாதிரி இல்லை, படிப்பறிவும் கம்மி, ரொம்ப ரவுடிசமா பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மாநிலத்துல இன்னைக்கு வந்து ஒரு பாரத பிரதமர் மூன்றாவது முறையாகவும் அந்த மக்களின் மனசுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்காரு. இப்ப இந்த நவராத்திரியில வர்ற வர்ற சாரி இந்த நவராத்திரிக்கு இந்த குடு கொடுத்திருக்க இந்த கிஃப்ட் பார்த்தோம்னா கண்டிப்பாக எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்குது. இந்த அளவுக்கு வந்து ஒரு மாறுதல்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தோம்னா தேனி வளர்க்கும் பெட்டிகள், இந்த தேனி வளர்க்கும் பெட்டிகள் குறிப்பாக வந்து காஷ்மீர் மக்களுக்கு வந்து அதிகமாக பயன்படும். இன்னைக்கு காஷ்மீர் மக்களுடைய அதிகமான தொழில் பார்த்தோம்னா தேனி வளர்ப்பு, இன்னொன்னு வந்து ஆஹ் குங்குமப்பூவை வந்து ஏற்றுமதி செய்யறாங்க. சாதாரணமாக நான் ஐம்பது ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் கல் எறிஞ்சிக்கிட்டு இருந்த இன்னைக்கு ஒரு காஷ்மீர் இஸ்லாமிய இளைஞர் இரண்டாயிரம் பேருக்கும் இருநூறு பேருக்கும் வந்து வேலை வாய்ப்பை கொடுத்திருக்காரு. அவர் வந்து அஹ் காஷ்மீர்ல இருந்து இந்த தேனீக்களை வளர்த்தும் போது ரெண்டு பெட்டி வாங்கியிருக்காரு. அதை தேனி வளர்க்கும் பேங்க்ல போய் பயந்துகிட்டு லோன் கேட்டிருக்காங்க. எந்த விதமான செக்யூரிட்டியுமே இல்லாம அவருக்கு லோன் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு அவர் பார்த்தோம்னா நான் இருநூறு பேருக்கு வேலை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள்ட்டயே வந்து டைரக்டா வந்து ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து பேசுறாரு. அதெல்லாம் அவர் அவரே சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து வேலைக்கு போவோமா, நாங்கெல்லாம் சம்பாதிப்போமா, நாங்க கையில காசு பார்ப்போமா அப்படின்னு சொன்ன இடத்துல அவங்கள கூப்பிட்டு ஒரு லோனை கொடுத்து அவங்க அந்த இளைஞர் வந்து இன்னைக்கு இருநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அவர்கிட்ட வந்து இன்னைக்கு இரண்டாயிரம், நான் நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நியூஸை நான் சொல்றேன். ஆஹ் அப்பவே அவர் சொல்றாரு, நான் இரண்டாயிரம் தேனி பெட்டிகள் வச்சு நானு தேனீக்களை வளர்த்து வெளிநாடுகளுக்கு வந்து நான் ஏற்றுமதி பண்றேன்னு சொல்லிட்டு அவருடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துட்டு ஒரிஜினலான தேன் வந்து என்கிட்ட இந்த மாதிரி குவாலிட்டியில கிடைக்கும், குங்குமப்பூ இந்த மாதிரி குவாலிட்டியில கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேனி வளர்க்கும் பெட்டிகள் வந்து கண்டிப்பாக காஷ்மீர் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல வரப்பிர வரப்பிரசாதம் தான். அது மட்டும் இல்லாம கண்ணாடி வளையல்கள், சாக் பீஸ்கள், கோயிலுக்கு அதாவது பூஜைக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள், சிலைகள், களிமண்ணால் செய்யப்படும் சிலைகளாகட்டும், அந்த குங்குமம், மஞ்சள், விபூதி, இது பூக்கள், இந்த சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த இந்த முறை வந்து ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்காங்க. இப்ப இந்த மண் மண்ணால் செய்யப்ப செய்யப்படும் பொருட்கள், மண் பொருட்கள், மட்பாண்டங்கள் இதுகளுக்குமே வந்து ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்காங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான கருவிகளை குறைச்சது எல்லாமே பார்த்தோம்னா கண்டிப்பாக ரொம்ப நல்ல விஷயம். ஜிஎஸ்டி போட்டுட்டாங்க, நம்ம காசை பூரா இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சுரண்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த முறை பார்த்தோம்னா இந்த முறை தீபாவளிக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து இவ்வளவு பெரிய ஒரு எப்படி சொல்ற ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட். ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் முடிச்சு வெளியே வந்த உடனே நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே பார்த்தோம்னா ஒரு சில பிடிக்காதவங்க ஜிஎஸ்டி போட்டாலும் கத்துவாங்க, போடாட்டியும் கத்துவாங்க. பட் இது வந்து ஓவராலா பார்த்தோம்னா இந்திய மக்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு போனஸ் தான் சொல்லுவேன் நான். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு அவர்கள் பொறுப்பேற்றாங்க. அங் அவர் இருந்த வீடு, அவருடைய முன்னோர்கள் வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லி எல்பி இசட் லுடியன் பங்களா ஜோன், ஆஹ் அதாவது டெல்லியில வந்து மிகவும் முக்கியமாக மிகவும் பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், மந்திரிகள், எம்எல்ஏக்கள் வாழும் இடமாக அந்த ஏரியாவை சொல்றாங்க. L B Z in Delhi zone அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏரியாவில் இருந்த ஆஹ் நம்முடைய பாரத நம்முடைய பாரத பிரதமர் ஆஹ் நேரு அவர்கள் வாழ்ந்த வீட்டை இன்னைக்கு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு வந்து பேரம் வருது. அதுல இருந்து பேசி பேரம் பேசி ஆஹ் ஒரு ஒப்பந்தம் வந்து கிட்டத்தட்ட இன்றைய இந்திய மதிப்புல ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு வந்து விலைக்கு வித்திருக்காங்க. இது யார் கையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பீனா ராணி அண்ட் ராஜ்குமார் ராஜ்குமார் கக்கர். இவங்க வந்து ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு அரச பரம்பரையை சேர்ந்தவங்க. இவங்க தான் இந்த இவங்க கையில தான் இந்த நேரு அவர்களுடைய இந்த எல்பி இசட் லுடியன், இந்த பங்களாவின் பேர் வந்து லுடியன் பங்களா. இதை வந்து அவங்க சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. வாங்கினவங்க யாருன்னு சொல்லி இந்த நிமிஷம் வரைக்கும் பேர் வெளியே வரல. ஆனா வந்து இந்தியாவில் இருக்கும் மிகப்பெரிய தொழிலதிபர், கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கும் கம்பெனியை சார்ந்த ஒரு நபர் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த பங்களா பார்த்து இந்த ஏரியாவை எல்பி இசட் இன் டெல்லி இந்த ஏரியாவை கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாம். கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் பங்களாக்கள் இதுல இருக்கு. இதுல பெரும்பாலும் பார்த்தோம்னா அரசியல்வாதிகள், மிகப்பெரிய அமைச்சர்கள், எம்பிக்கள், ஆஹ் இவங்களும் தொழில் அதிபர்களும் ஆஹ் வணிகம் வணிகத்துல வந்து மிகவும் பிரபலமாக இருக்கும் நபர்கள் வந்திருக்காங்களாம். கிட்டத்தட்ட இவங்க அதாவது அரசியல்வாதிகள் இல்லாம ஒரு ஐநூறு பங்களாக்கள் மட்டும் வெளிநபர்கள், அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க, எம்பிக்கள், இது சாரி எம்பிக்கள் வரல இதுல, அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள், வ வணிகர்கள், தொழில் அதிபர்களுடைய பங்களாக்கள் வந்து அறநூறு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த பங்களா கட்டப்பட்ட காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பதுக்கு இடையில வந்து பிரிட்டிஷ் கட்டட கலைஞர் எட்வின் லுடியன் அவரால் வந்து இது கட்டப்பட்டிருக்காங்க. அவர் தான் இந்த பங்களாவை வந்து வடிவமைச்சு கொடுத்திருக்காங்க.
இப்ப வந்து இது என்ன காலத்துல வித்தாங்கங்கிற நம்ம தகவலும் நமக்கு தெரியல. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் வாழ்ந்த வீடு, நேரு அவர்கள் இருந்த வீட்டை வந்து ஒரு இந்தியர் வாங்குறது வந்து கண்டிப்பாக நமக்கு பெருமையான விஷயம்தான். அப்படியும் இந்த இத்தாலி ப்ராடக்ட் நம்மளுடைய பப்புவை தூக்கி கொண்டு போய் இத்தாலியில விட்டுட்டா இன்னும் இந்தியா வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாக போகும் இருக்கும். நம்முடைய பாரத பிரதமர் நிம்மதியாக நம் நாட்டையும் நாட்டு மக்களையும் வந்து நல்ல முறையில கொண்டு போய் பொருளாதாரத்துல முன்னேற்றுவாருன்னு நம்ம நம்புறோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.